வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாநகராட்சி சேலம் சிட்டிக்குள்ளார குறைந்த விலையில் இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 1400 சதுரடி இடங்க. 1400 சதுரடி இடம் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு ஓட்டு வீடு இருக்குதுங்க. ஒரு கிணறு ஒன்று இருக்குதுங்க. இடத்த சுற்றி கம்பி வேலி போட்டிருக்கிறாருங்க. இடத்த சுற்றி கம்பி வேலி போட்டிருக்கிறாரு. வடக்கு திசையில் பார்த்தீங்கன்னா இடங்க. ஆனால் கிழக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்கிறாருங்க. வடக்கு திசை இடம், கிழக்க பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓட்டு வீடு கட்டியிருக்கிறாரு. கிணறு ஒன்று இருக்குதுங்க. 1400 சதுரடி நிலம் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இடம் எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் திருவாக்கவுண்டனூர் பைபாஸுக்கிட்ட எஸ்ஆர்கே சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்தம் 1400 சதுரடிங்க. ரெண்டு ஓட்டு வீடு, கிணறு ஒன்று இருக்குதுங்க. குறைந்த விலைங்க. விலை பார்த்தீங்கன்னா அங்கே எஸ்ஆர்கே ஸ்கூலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடியின் விலை 7000 ரூபா, 8000 ரூபா போயிட்டுருக்குதுங்க. ஆனால் அந்த ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா 1400 சதுரடி நிலம் பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2300 ரூபாய்க்கு வந்திருக்குதுங்க. ஒரு சதுரடியின் விலை வெறும் 2300 ரூபாய்க்கு வந்திருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சேலம் சிட்டிக்குள்ளார இடம் பார்த்துட்ருக்குறோம், கம்மியான விலையில் இடம் பார்த்துட்ருக்குறோம் அப்படின்னா இந்த இடத்த நீங்கள் வந்து பாருங்கள். டைரக்ட் ஓனருங்க, நேரடி விற்பனைங்க. நேரடியாக ஓனர் நம்பர் தாங்க இந்த இதில் கொடுக்குறோம், வீடியோவில் கொடுக்குறோம். அவருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அவர் வீட்டை கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பார். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஓனர் நேம் சந்திரசேகருங்க. அவர் பேரில் தாங்க இந்த இடம் சுத்த கிரயத்தில் இருக்குதுங்க. ஜங்ஷன் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸுங்க. சந்திரசேகர் பேரில் தான் சுத்த கிரயத்தில் இருக்குது. தனி பட்டா வாங்கியிருக்கிறாருங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும்னா ஓனர் நம்பர் கொடுக்குறோம். அவருக்கு நேரடியாக நீங்கள் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. நம்ம சேலம் திருவாகனூர் பைபாஸில் இருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 20 அடி ரோடு வசதி. ஒரு 75 மீட்டர் மட்டும் பார்த்தீங்கன்னா 5 அடி ரோடு இருக்குதுங்க. 75 மீட்டர் மட்டும் ஒரு 5 அடி ரோடு இருக்குதுங்க. இந்த இடத்தோட பிளானும் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வீடியோவில் காமிக்கிறோம். பிளானும் காமிக்கிறோங்க, அதை பார்த்துக்குங்க. நேரடி விற்பனைங்க. நேரடியாக ஓனர்கிட்டயே நீங்கள் போய் விலையை பேசிக்கலாம். ரொம்ப கம்மியான விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு சதுரடியின் விலை 2300 ரூபா தாங்க. பாருங்கள், எஸ்ஆர்கே சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே இந்த இடங்க. ஆனால் அங்கே சதுரடியின் விலை 7000 ரூபா, 8000 ரூபா போயிட்டுருக்குதுங்க. இந்த இடத்த நேரடியாக வந்து பாருங்கள். திருவாக்கவுனூர் பைபாஸ்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் இந்த இடங்க. வந்து பாருங்கள். அந்த ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து விற்கணுன்னா நம்ம சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.